யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். அமுத மொழியின் அனைவரையும் வணங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நமது பொறுப்பு என்பதே எனது தலைப்பு. பூமி நமக்கு மட்டும் சொந்தமில்லை, இங்கேதான் பறவைகளும் விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றன. அனைவருக்கும் சொந்தமான பூமியை குப்பை மேடாக மனித இனம் மாற்றிக் கொண்டிருக்கிறது. இது எவ்வகையில் நியாயம்? மக்கள் தொகை பெருகிருச்சு, நாகரிகம் வளர்ந்துருச்சு. மக்கள் தொகை பெருகிருச்சு, நாகரிகம் வளர்ந்துருச்சு. நகரிக வளர்ச்சியாலே நம் பூமி நாசமாச்சு. நகரிக வளர்ச்சியாலே நம் பூமி நாசமாச்சு. நாம் நெகிழிப்பையை எரிக்கின்றோம், ஓசோனை ஓட்டை ஆக்கிறோம், வரப்போகும் விளைவுகள் அறியாமல் வாழ்க்கையை நடத்துகிறோம். பூமியின் வெப்பநிலையை கூடி போச்சு, பனிமலர்கள் உருகி போச்சு. இப்படியே போனால் சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு நம்மிடையே இல்லாமல் போனால் நம்முடன் சேர்ந்து பறவைகளும் விலங்குகளும் அழிந்து போகும். நீர்நிலைகள் குப்பைகளால் நிரம்பி கிடக்கிறது. உரங்களால் மண் மலண்டது. வாகன புகை, தொழிற்சாலை புகை, நெகிழி ஏற்படும் புகை போன்றவை காற்றை மாசுபடுத்துகிறது. கடல் நீரும் கலங்கி போச்சு. இனிமேலாவது நாம் கண்மூடி கிடந்தால் நம் தலைமுறையை காக்க யாராலே முடியாது. இனிமேலாவது விழித்துக் கொள்வோம், சுற்றுச்சூழல் காப்போம். நன்றி, வணக்கம்.